நாலாவது புத்தி கண்டிப்பா உடலையும் மனதையும் வதைக்கும். இதுல மாற்றமே இல்லை. நீங்க எந்த ஜாதகத்தை வேணாலும் எடுத்து ஆராய்ச்சி செஞ்சு பாருங்க, நாலாவது புத்தி வைநாசிக புத்தியா தான் வரும். அது உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கும். இது உடலை மட்டும் வதைக்கக்கூடியது வைநாசிகம் அல்ல, மனதையும் வதைக்கக்கூடியது. Flix9 நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நேயர்கள் அனைவரும் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்துடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய குருநாதர் திருப்பூர் தணிகாசலம் ஐயா அவர்களின் ஆசீர்வாதத்துடன் என்னுடைய ஜோதிட அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். பொதுவாக ஜோதிடமெல்லாம் எல்லாரும் பார்க்குறோம். எதுக்காக பார்க்குறோம்? ஒரு அதிகமாக மூணு விஷயத்துக்காக பார்ப்போம். எப்போ தொழில் ஆரம்பிக்கலாம், திருமணம் எப்போ செய்யலாம், தொழிலில் எப்போ யோகம் கிடைக்கும், என்ன மாதிரியான தொழில் செய்யலாம், இந்த மாதிரி தான் அதிகமாக நம்ம ஜாதகம் பார்க்குறோம். வாஸ்தவம் தான். ஆனால் இதையும் தாண்டி ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்ன விஷயம்? சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அப்படின்னா உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில வந்து சம்பாதிச்ச பணத்தை வச்சு அனுபவிக்க முடியும். சம்பாத்தியத்தை மட்டுமே குறியா வைக்கிறாங்க தவிர உடல் ஆரோக்கியத்தை பலரும் அதை பேணுறதே கிடையாது. இன்னைக்கு நவீன காலத்துல வாழ்க்கை ஓட்டம்ங்கிறது ரொம்ப வேகமாக மாறிடுச்சு. யாருக்குமே உடல் ஆரோக்கியத்தை பத்தி கவலை இல்லை. இன்னைக்கு சம்பாதிக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் அந்த சம்பாதித்த சேமிப்புகள் அனைத்தும் மருத்துவத்துக்கே செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கிறது. ஜோதிடத்தில் எதன் ரீதியாக பாதிப்புகளை ஏற்படுத்தும் உடல் ரீதியாக என்பதை வைநாசிகம் என்று கூறுவோம். உடல்காரகன் சந்திரன். சந்திரன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் எதுவாக இருக்கிறதோ அதில் இருந்து இருபத்தி இரண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம்னு சொல்லுவோம். நீங்க எந்த ஜென்ம நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அதுல இருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தை இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல அந்த இருபத்தி இரண்டாவதா வரக்கூடிய நட்சத்திரத்தை நீங்க எண்ணி பார்த்தீங்கன்னா அந்த எண்ணி வரக்கூடிய நட்சத்திரம் எதுவோ அதன் அதிபதி ரீதியாக பாகவ ரீதியாக உறுதியாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகளை கொடுக்கும். ஒரு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு அஸ்த நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. அஸ்த நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் எண்ணிட்டு வந்தீங்கன்னா புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரம் வரும். ஆதிபத்திய ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூசம் நட்சத்திரம் அப்படிங்கிறது மிதுன ராசி மண்டலத்தில் வரும். மிதுன ராசி மண்டலம் கழுத்து பகுதிகளை குறிக்கக்கூடியது. இந்த வைநாசிகம் அப்படிங்கிறது மேச ராசி அப்படின்னா தலைப்பகுதிகளை குறிக்கக்கூடியது. ரிஷபம் அப்படிங்கிறது முகம் சார்ந்த பகுதிகளை குறிக்கக்கூடியது. கடகராசி என்பது இந்த தோள்பட்டை, நுரையீரல், இதயம் இது சம்பந்தப்பட்டது. சிம்ம ராசி என்பது வயிறு, குடல் இது சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை கொடுக்கும். கன்னி ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுறுப்புகள், சிறுநீரகம், மண்ணீரல் இந்த மாதிரியான பாதிப்புகளை எல்லாம் கொடுக்கும். துலாம் ராசி மண்டலம் சுக்கிரனுக்கு உண்டான விஷயங்கள், அதுவும் உள் உறுப்புகள், இரத்தத்தில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள், ரத்தம் சார்ந்த பாதிப்புகள் இதை எல்லாமே உங்களுக்கு கொடுக்கும். இந்த விருச்சிக ராசி மண்டலம் அப்படிங்கிறது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மர்மஸ்தான பகுதிகளை குறிக்கக்கூடிய ஒரு பகுதி. தனுசு ராசி என்பது இடுப்பு, இடுப்பு சார்ந்த பகுதி, முதுகு நரம்புகள், அந்த ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய முதுகு நரம்புகள், இதையெல்லாம் குறிக்கக்கூடியது. மகர ராசி மண்டலம் என்பது கால் தொடை எலும்புகள் முட்டி வரை இருக்கக்கூடிய பகுதிகளை குறிக்கக்கூடியது. கும்பராசி என்பது கால் முட்டு, ஜவ்வு, அதை சார்ந்த பகுதிகள், கெண்டைக்கால், இந்த பகுதிகளை எல்லாம் குறிக்கும். மீனராசி என்பது கால் பகுதி, உள்ளங்கால், உட்புறம் இருக்கக்கூடிய எலும்புகள், இதையெல்லாம் குறிக்கக்கூடியது. எந்த நட்சத்திரம் பாதிக்கப்படுகிறதோ, இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியில மூன்று நட்சத்திரங்கள் உங்களுக்கு வரும். என்னென்ன வரும்? பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் வரும். எந்த நட்சத்திரம் உங்களுக்கு இருபத்தி இரண்டாவது நட்சத்திரமாக வருகிறதோ அதன் ரீதியான அந்த பாகவ ரீதியான இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பன்னெண்டு ராசி மண்டலத்துல நட்சத்திரம் எங்க போய் உக்காருதோ அதன் ரீதியான பாதிப்புகளை உறுதியாக கொடுக்கும். அப்ப நீங்க ஜோதிடத்துல உங்களுடைய வைநாசிக அதிபதி யாருன்னு தெரிஞ்சு, வைநாசிக அதிபதி அந்த கோச்சாரம் வரக்கூடிய காலத்துல குறிப்பா உங்களுக்கு சொல்லணும்னா உங்களுக்கு எந்த திசை வேணாலும் திசை நடத்தட்டும், அந்த திசையில நாலாவது புத்தி கண்டிப்பா உடலையும் மனதையும் வதைக்கும். இதுல மாற்றமே இல்லை. நீங்க எந்த ஜாதகத்தை வேணாலும் எடுத்து ஆராய்ச்சி செஞ்சு பாருங்க, நாலாவது புத்தி வைநாசிக புத்தியா தான் வரும். அது உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கும். இது உடலை மட்டும் வதைக்கக்கூடியது வைநாசிகம் அல்ல, மனதையும் வதைக்கக்கூடியது. நண்பர்களால் ஏமாற்றம், குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள், குழப்பங்கள், அலுவலகத்துல வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல நெருக்கடிகள், இந்த மாதிரி மன உளைச்சல், நம்ம இயலாமை, கோபங்கள், இதையெல்லாம் வெளிப்படுத்தி மன ரீதியாக துன்பத்தையும் அனுபவிக்க வைப்பது வைநாசிகம். அப்ப இந்த வைநாசிகம் மனதையும் உடலையும் வதைக்கக்கூடியதுன்னு சொல்றோம். இதை முன்கூட்டியே நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இந்த இந்த காலகட்டத்துல எப்படி பாதிப்புகள் வரும்னு தெரிஞ்சா நீங்க நூறு சதவீதம் பாதிப்புல இருந்து விடுபட முடியாவிட்டாலும் எழுபது சதவீத பாதிப்புகள்ல இருந்து நீங்க கண்டிப்பா உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். விதியின் பயனால் நடப்பது நடந்தே தீரும். ஆனால் மதியின் பயனால் நடக்கக்கூடியதை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி இந்த ஜோதிடத்திற்கும் ஆலயங்களுக்கும் உண்டு. அப்படின்னா ஒரு விஷயம் நடக்காமையே போயிடும் அப்படிங்கிறது அல்ல, நடக்கும். ஆனா பாதிப்பை கம்மி பண்ணிக்கலாம். நீங்க வந்து இன்னைக்கு உங்களுக்கு இருதயம் சார்ந்த சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே சொல்றோம்னா, நீங்க ஒரு நெஞ்சு லேசா வலிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு சில நேரம் வந்து இந்த பகுதியில வலி இருக்கு அப்படிங்கிற மாதிரி உணர்வுகள் கொடுக்கும்போது ஜோசியக்காரன் சொன்னானப்பா எதுக்கும் மருத்துவத்தை ஒரு தடவை பார்த்துக்கலாங்கிற மாதிரி எண்ணங்களை கொடுக்கும். ஒரு சிலர் அஜாக்கிரதையா இது இந்த வாயு பிடிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி மருத்துவரை பார்க்காம இந்த மருந்து கடைகள்ல போய் மருந்து வாங்கி சாப்பிட்டு ஆரோக்கிய சீர்கேட்டை அவங்களே ஏற்படுத்திக்குவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பாதிக்கப்படும் போது இந்த வாகன விபத்துக்கள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. எப்பா இந்த காலகட்டத்தில் வண்டி வாங்காதீங்கப்பா, இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருங்கப்பா. அந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு விபத்தோ ஏதாவது ஒரு சிறு காயங்கள் ஏற்பட்டே தீரும். ஆனா நீங்க ஜாக்கிரதையா இருக்கும்போது பாதிப்புடைய அளவை கம்மி பண்ணலாம். இந்த அஜாக்கிரதை தான் பல விபத்துகளுக்கு முக்கிய காரணமா அமையுது. அப்ப இந்த வைநாசிக அதிபதியை நீங்க சரியா வந்து யாரு எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா உங்கள் உடல் ரீதியான சிக்கலையும் நீங்க வந்து சரி பண்ணிக்கலாம். மன ரீதியாக ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் நீங்க தீர்வு கொண்டு வரலாம். இப்ப இதுக்கு என்ன பண்ணணும்? இதுக்கு வந்து யாகம் பண்ணணுமா, இல்ல பல லட்சம் செலவு பண்ணணுமா? கண்டிப்பா கிடையாது. உங்க ஜோதிடத்துல வரக்கூடிய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் என்னவோ அதுக்கு உண்டான வழிபாட்டு ஸ்தலங்கள் உள்ளன. அந்த ஸ்தலங்களுக்கு சென்று அந்த குறிப்பிட்ட நட்சத்திர நாளில் தெய்வங்களை வணங்கி வந்தாலே போதுமானது. தெய்வ அனுகூலம் நிச்சயமாக இந்த வைநாசிக பாதிப்பில் இருந்து உறுதியாக உங்களை காத்து கொடுக்கும். இப்ப வைநாசிகத்தை பத்தி பார்க்கிறோம். இப்ப இந்த வைநாசிகம் அப்படிங்கிறது இந்த இந்த கோயிலுக்கு போனா சரியாகுன்னு சொல்றோம். ஆனா இந்த வைநாசிகம் எந்த காலகட்டத்துல எந்த கோச்சார பலன் வரும்போது ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம தெளிவா சொல்ல முடியும். அப்படியே அந்த ஒரு கோச்சார பலன் உங்களுக்கு வந்து நல்லா தான்ப்பா இருக்கு அப்படின்னாலும் உங்களுடைய அவயோகி அதுல புத்தி வரக்கூடிய காலகட்டங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு கோச்சார பலன்களையும் வரக்கூடிய நாலாவது புத்தி பாதிப்பை கொடுக்கும். ஆனா அது எந்த மாதிரியான பாதிப்பு காலகட்டங்கள், இப்ப ஒரு ஒரு வருஷம் இருக்குங்க உங்க சுய ஜாதகத்துல அந்த புத்தி ஒரு வருஷம் இருக்கு. ஒரு வருஷமே பயந்துகிட்டே நம்ம வாழ முடியுமா? முடியாது இல்லைங்களா? அப்ப எந்த காலகட்டத்துல எப்படி நம்ம இதை சரி செய்யணும் அப்படிங்கிறத உங்க சுய ஜாதகத்தை சரியான முறையில் கணித்தால் மட்டுமே கூற முடியும். அவ்வாறு உங்களுக்கு உங்களுடைய ஜோதிடத்தில் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். மிக சரியான விதத்தில், மிக துல்லியமான விதத்தில் அருமையான விளக்கங்களுடன் பரிகாரங்களும் கொடுக்கப்படும். இந்த வாய்ப்பை கொடுத்த flix nine நிறுவனத்திற்கு மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.